ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் வந்து நிறைய திரைப்படங்கள் பற்றி பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன். மனசில் ரொம்ப பதிந்த ஒரு சில திரைப்படங்களை பற்றி உங்கள்கிட்ட வந்து பேசியிருக்கேன். அதே சமயத்தில் வந்து ரொம்ப என்னை கவர்ந்த திரைப்படங்கள், இப்போ பார்த்த படங்கள் பற்றி ரிவ்யூ சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு புதிய முயற்சி. எனக்கு பாடல்கள் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். பாட்டு பாடுறது பிடிக்கும், கேட்கறது பிடிக்கும். அப்படி அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால சில பாடல்கள் வந்து நம்ம நிறைய வாட்டி கேட்டிருப்போம். அந்த பாட்டில் உள்ள எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், நான் உணர்ந்த ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். அப்படி ஒரு பாடல் தான் வந்து vaidehi kathirunthal அப்படிங்கிற அந்த படத்துல இருந்து காத்திருந்து காத்திருந்து அப்படிங்கிற அந்த பாடல்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
அந்த பாட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த பாட்டோட சுச்சுவேஷனும் எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு பேத்தோஸ் சாங். இந்த பேத்தோஸ் சாங்லாம் இப்போல்லாம் வர்றதே கிடையாது. ஏன்னா இப்போல்லாம் சோகங்களே கிடையாது அப்படின்னு முடிவே பண்ணிட்டாங்க. Only happy situation. ஆனால் அப்போ அந்த ஹீரோவுக்கு வந்து ஒரு பேத்தோஸ், ஒரு சோகமான ஒரு காலகட்டம். அது என்னன்னா, அந்த ஊரில் வந்து அவர் தண்ணி எடுத்து கொடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அது என்ன காரணம் அப்படின்னு கதைப்படி பார்த்தா, அந்த அத்தை பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி தற்கொலை பண்ணிக்கும். அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து இந்த ஊரில் வந்து பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே செட்டில் ஆகிட்டு உட்காந்துருப்பாரு. யாருக்கும் அவரை பற்றி தெரியாது. அவரை திடீர்னு ஒரு நாள் வந்து ஊரில் வேற ஏதாவது ஒரு இஷ்யூவில் அடிச்சு போட்டுருவாங்க. அப்படி அடிச்சு போட்டோன்னா அப்படியே வந்து உட்காந்துருப்பாரு அந்த காயத்தோட. அந்த காயத்தோட வந்து அந்த பழைய நினைவுகளை நினச்சி ஒரு பாடல் ஒன்று ஆரம்பிப்பார். ஆர் சுந்தரராஜன் அவருடைய இயக்கத்தில் வந்த படம் தான் vaidehi kathirunthal படம். இந்த படத்துக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்காக நான் சொல்கிறேன். அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம், இசைஞானி இளையராஜா செய்த ஒரு விஷயம். இந்த பாட்டு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பாட்டை ஆடியோவில் கேட்கும்போது ஒன்று இருக்கும், அப்புறம் வீடியோவில் பார்க்கும்போது ஒன்று இருக்கும். வீடியோவில் பார்க்குறப்ப இருந்த விஷயம் ஆடியோவில் இருக்காது. ஒரு மாதிரி மிஸ்மேட்சாக இருக்கும். என்னடா மிஸ்மேட்சாக இருக்கே அப்படின்னு பார்த்தேன். பாட்டு ரொம்ப லென்த்தியான ஒரு சாங்காக இருக்கும். ஜெயச்சந்திரன் ரொம்ப அற்புதமான ஒரு பாடகர். அதாவது ஒரு குரல் வந்து ஒரு அப்படியே ஒரு என்ன சொல்றது, ஒரு மெல்லிய மலர் போல இருக்கும். அதாவது ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது, ரொம்ப லைட்டாகவும் இருக்காது. அவ்வளோ அழகாக அந்த மெல்லிசை அப்படின்வாங்கல்ல, அதுக்கான ஒரு அற்புதமான குரல் தான் ஜெயச்சந்திரனோட குரல். அவர் வந்து இந்த பாட்டை பாடியிருப்பார். அந்த ஓப்பனிங் ஹம்மிங்கே வந்து அந்த ஓங்கிற அந்த சவுண்ட், அந்த அதாவது பொதுவாக சொல்லுவாங்க ராஜா சார் சாங் நிறையா வந்து ஸ்டார்ட்ஸ் வித் ஓ ஆ அப்படின்னு வந்து ஜாலியாக இப்பெல்லாம் மீன் போடுறாங்க. அப்படி கிடையாது. அந்த ஒரு ஹாண்டிங்கான ஒரு சுச்சுவேஷன், ஒரு இரவு நேரம், அந்த இரவு நேரத்தில் அந்த கற்பனை, அந்த பழைய வாழ்க்கை சிந்தனை அப்படின்னு சொல்லும்போது அப்படி தூரத்துலேருந்து கேட்குற மாதிரி ஓ ஓ ஓ இப்போ இந்த ஹம்மிங்கை கேட்ட உடனே எல்லாருக்கும் அப்படி மனசுல ரெக்கார்ட் பண்ணி வச்ச மாதிரி அது. அதாவது நமக்கு வந்து இந்த டேப் ரெக்கார்டர் தான் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதா, இல்லை நம்ம ஒரு பென்ட்ரைவ்ல ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதா தவிர்த்து அதெல்லாம் விட இது பல பேர் மனசுலேயே ரெக்கார்ட். அடுத்த இப்போ நான் பாடின அடுத்த செகண்டே உங்களுக்கு டக்குன்னு அது மைண்ட்ல வந்துடும். டிங் டங் டிங் டங் அப்படின்னு அந்த பாட்டு ஆரம்பிக்குது. அதாவது இவ்வளவு நாள் காத்திருந்து காத்திருந்து அப்படின்னு வரிகளாக சொல்லும்போது கங்கை அமரன் அவர்களும் இசைஞானி இளையராஜா அவர்களும் எழுதிய பாடல் இது. ஸோ இந்த பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. ரொம்ப எளிமையான ஒரு வரி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. ரொம்ப நேரமாக அது அப்படி அது பூவிழி நோகுதடிங்கிறத அந்த ஒரு கிறக்கம், மயக்கம், ஒரு கலக்கம், அதை அவ்வளோ அழகாக எழுதியிருப்பாங்க. வரிகள் அற்புதமான வரிகள். ஆனால் இந்த பாட்டில் என்ன நான் சொன்னேன் இல்லையா, ஆடியோவில் கேட்கறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்னு. இந்த வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஆடியோவில் கேட்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் பல்லவி முடிஞ்சோடனே அந்த பிஜிஎம் ஆரம்பிக்கும் போது ஒரு தாலாட்டு ஒன்று வரும். ஏ ஆரிரோ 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 ஓ ஆரிரோ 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 அப்படின்னு அந்த டியூன் அப்படியே ஆரம்பிக்கும். ஆனால் படத்தில் பார்க்குறப்ப ஃபுட்டேஜில் என்ன இருக்குது அப்படின்னா, அங்கே ஒரு தாலாட்டு இருக்குது, மாமா அடிச்சாரோ அப்படின்னு அந்த தாலாட்டு. அப்போ அந்த தாலாட்டு பாடுறது ஒன்று இருக்குது, அந்த வரிகளோடு சேர்ந்து இருக்கு. சரி அது இருக்கே அப்படின்னு பார்த்தா ஆடியோவில் இன்னொன்று ஒன்று பண்ணியிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப்ல அந்த ரெண்டாவது சரணத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கதையில வந்து அந்த ஆவியா, ஆவியானா என்ன, அவருடைய நினைவுகள், அந்த அத்தை பொண்ணு இறந்து போன பொண்ணு அந்த நினைவுகள் வருது அப்படிங்கிறதுனால அதை வந்து ஆவியா வந்து இப்படி பக்கத்தில் உட்கார்ற மாதிரியும் அவ பக்கத்துலேயே இருக்கிற மாதிரியும் இருக்கு அப்படின்னு அதுக்கு ஒரு ஹாண்டிங்கான ஒரு டோன் கொடுக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்களான்னு தெரியல எனக்கு. இது எல்லாமே என்னுடைய யூகம் தான், யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அப்போ வந்து அந்த உடுக்கை அடிச்சுக்கிட்டு அந்த பூசாரி பாடுற மாதிரி பாடா படுத்தும் காடா கருப்பா டும் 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 வாடா நீயும் இறங்கி வாடா அப்படின்னு. ஸோ இது வந்து பயங்கர ஒரு ஹாண்டிங்காக இருக்கும். ஆனால் படத்துல ஷூட் பண்ணும்போது அந்த போர்ஷனை காணோம். நான் யூடியூப்ல இப்போ பார்க்குறேன் காணோம். ஒருவேளை ஒரிஜினலாக அப்போ படத்துல இருந்ததா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. அந்த வந்துடு வந்துடு தானா வந்துடு இல்லைன்னா அப்படின்னு பாட்டு படிப்பேன் உடுக்கை அடிப்பேன் சாத்தானோட கூட்டி அணைப்பேன் வந்துரு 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 அப்படின்னு அந்த வேரியேஷன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு யதார்த்தமா அந்த ராத்திரி நேரத்தில் அந்த கோடாங்கி வந்து அந்த இதுக்கு சத்தம் கேட்குது, அந்த இது பாட்டு பாடி அந்த பேயை வந்து விரட்டுறது மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கங்களேன். அது ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. அண்ட் இது வந்து படத்தில் இல்லை, படத்தில் வீடியோவில் பார்க்கும்போது அது இல்லை. டக்குன்னு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஷாட்டுக்கு பதிலாக அந்த அந்த பொண்ணு வந்து வரும். அந்த பொண்ணு வந்து பக்கத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அப்படி விஜயகாந்த் அப்படி எந்திரிப்பார். அப்படி எந்திரிச்சோன்னே, மாமா ரொம்ப கால் வலிக்குதா மாமா, நீ படுத்துக்க மாமா, நான் காலை அமுக்கி விடுறேன் அப்படின்னு டைலாக் மட்டும் தான் வரும். டப்புன்னு சரணம் போயிடும். அந்த சரணம் அது அதுவும் அருமையான ஒரு சரணம். அது நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீ ஆகும், நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியில சூடேத்தி நீதான் வாட்டுற. என்ன அருமையான வரி. நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியில சூடேத்தி நீதான் வாட்டுற, எனக்கு தூக்கமே இல்லை உன் நினைவாவே இருக்கு அப்படிங்கிறதுக்கு அற்புதமான ஒரு வரிகள். கங்கை அமரன் அவர்கள் வந்து ரொம்ப அருமை அருமையான ஒரு லிரிசிஸ்ட். ரொம்ப யதார்த்தமா எளிமையா அப்படியே அந்த வார்த்தைகளை கொண்டு வந்து அப்படி வச்சு அப்படி சேர்த்துருவாரு. மனசு அப்படியே புளிக்கிறோம் அப்படி எழுதுவார் அவர். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த பாடல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாடல் இந்த காட்சி. ஆனால் இந்த காட்சி அமைப்புக்கு அடுத்தது வரேன். இந்த பாட்டுடைய காட்சி அமைப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போல்லாம் வந்து ஒரே சமயத்தில் மூணு நாள் ஷூட்டிங் நடக்கும். கேப்டன் அவர்களுக்கு வந்து நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்த காலம் அது. ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து இந்த கதை ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை. வர்றாப்புல தாடி வச்சிருக்காப்புல, டைலாக் கிடையாது, பாட்டு பாடுறாப்புல, இப்படியே பார்க்குறாப்புல, சொல்லுங்க அப்படிங்கிறாப்புல. ஸோ இந்த மாதிரி ஒரு கதை அது. ஸோ இந்த கதையில் ஒரு பாட்டு பாடுறது அப்படின்னா சத்தியமாக இந்த பாட்டை பார்க்கும்போது, நான் அந்த ஷார்ட்டை பார்க்கும்போது இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிந்து அப்படி ஒரு சாங்கை நான் பார்த்ததில்லை. அப்படி என்ன புதுசாக பார்த்தேன் அப்படின்னா, இந்த சரணம் சொன்னேன்ல, நீரு நல்லா நாலு பக்கம் அப்படிங்கிறதும் அதுக்கு முன்னாடி உள்ள சரணம். கேமராவை வச்சுட்டாங்க, இப்படி கேமராவை இப்படி வச்சுட்டாங்க. இப்படி வச்சப்போ இந்த ஒரு சைடு போஸ்ட், ஒரு சைடு போஸ்ட்ல இப்படி காமிக்கிறாங்க, ஒரு சைடு போஸ்ட்ல இப்படி கேமரா காமிக்கிறாங்க, இப்படி பாடுறாங்க. அந்த கேமரா இப்படி வச்சோடனே மாற்றவே இல்லை, ரைட்டு லெஃப்ட் மாற்றுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்படி இருக்கு கேமரா, நீரு நிலம் நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் இப்படி இருக்கா, அடுத்த வரைக்கும் அந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி கூட போகலாம். ஆனால் இந்த பாட்டில் நான் கவனிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்டாட்டிக் ஷாட். அப்படியே கேமரா வச்சதுதான், ஒரு சோக்கர் அப்படி வச்சுட்டாங்க. இப்படி விஜயகாந்த் அப்படி சைடில் இப்படி திரும்பி அந்த ப்ரொஃபைல்ல பாடுறது பாடுறாரு. இதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு, ஒரு ஆக்டருக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபுல் சரணத்தை அப்படியே மனப்பாடம் பண்ணணும், அது கொஞ்சம் கூட மிஸ் ஆகக்கூடாது. டேக்கு சிங்கிள் டேக்கு.
எடிட் பண்ணல, நடுவில் எடிட்லாம் கிடையாது. ஸோ ஒரே ஷாட்டை ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி அந்த இடத்துல அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். ஸோ இது இந்த சாங்குடைய ரொம்ப புதுமையான ஒரு விஷயம். முதல் சரணமும் அப்படிதான் இருக்கும், ரெண்டாவது சரணமும் அப்படிதான் இருக்கும். இந்த படத்துல வந்து இன்னொரு பாட்டு இருக்கு, அந்த படத்துலயும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதை அந்த பாட்டை பத்தி சொல்லும்போது உங்களுக்கு நான் சொல்றேன். அண்ட் vaidehi kathirunthal படத்தை பத்தி நிறையா சொல்றேன் இன்னும் கொஞ்ச நாள்ல. அது வரைக்கும் தொடர்ந்து ThiraiKural பாருங்க. இப்போ நான் சொன்ன இந்த பாட்டை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பாடல்கள் பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். எனக்கு மனம் கவர்ந்த பாடல்கள் பத்தி தொடர்ந்து உங்களுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணி உங்களுடைய விருப்பத்தையும் வெறுப்பையும் தெரிவிங்க. அப்போதான் எனக்கு தெரியும் இதெல்லாம் வந்து விரும்புகிறாங்க, இதெல்லாம் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிங்க. நிறைய நபர்கள் வந்து அற்புதமான கமெண்ட்லாம் வந்து கொடுத்துருக்குறீங்க, நிறைய பேர் பாராட்டியிருக்கீங்க. அந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி திட்டியும் இருக்கிறீங்க, அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லா சமயத்துலையுமே வந்து அரவணைப்பு மட்டுமே இருக்காது, எதிர்ப்பும் இருக்கும். எதிர்ப்பு இருந்தால் தான் வாழ்க்கை. ஸோ அதனால் அதையும் நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். உங்களுக்கு அந்த எதிர்க்கிறவங்களுக்கு பிடித்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நான் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural.